Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விழுந்து விபத்திற்கு உள்ளாகிவிட்டது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அதிபருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் என்ன நடைபெற்றது மிகவும் அதிர்ச்சியான செய்தியாகவும் உலகத்தின் தலைவர்களினுடைய கருத்துக்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கின்றன, விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவசர செய்தி. ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணமடைந்தார். அவரோடு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல்லாஹினும் மரணமடைந்தார். ஹெலிகாப்டரில் பறந்த மற்ற உயர்மட்ட அதிகாரிகளும் மரணமடைந்தார்கள். அனைவரும் மரணமடைந்ததாக ஈரானிய அரசு அறிவித்திருக்கின்றது. அவர்களுடைய சார்பில் மொஹ்சான் மன்சூரி உப அதிபர் இந்த தகவலை வெளியிட்டார். ஈரான் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி முப்பத்தி ஒன்றின் பிரகாரம் உப அதிபராக இருக்கும் மொஹ்சான் மன்சூரி அப்பதவியை ஏற்பார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஹெலிகாப்டர் எப்படி கீழே விழுந்தது? மோசமான காலநிலை, மலை பகுதி என்று கூறப்படுகின்றது. அஜர்பைஜான் ஈரான் எல்லை பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இப்ராஹிம் ரைசிக்கு அறுபத்தி ஒரு வயது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்து அதிகார கட்டிலில் இருக்கின்றார். அயதுல்லா அலி கமானி உயர் மத தலைவரினுடைய அரசியல் வடிவமாக இவர் இருந்தார். சட்டலைட் தொலைபேசிகளை இவரும் இவருடன் சென்ற எந்த உலங்கு வானூர்திகளும் கொண்டு செல்லாத காரணத்தினால் இவர்கள் விழுந்த இடத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வரும் இரண்டு அல்லது மூன்று மாத காலத்தில் ஈரான் அணுகுண்டை உருவாக்கி அதை பரிசோதிக்க இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றது ஈரான் முழுவதிலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இணைந்திருங்கள். மேலும் பல விரிவான செய்திகளும் இது தொடர்பான சர்வதேச ஆய்வுகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீனம் காசா பகுதியில் இருபது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். பிந்திய செய்திகளின்படி இந்த தொகை உயர்ந்து செல்வதாக கூறப்படுகின்றது. ஒரு குடும்பம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அல் நுசரிட் அகதி முகாமில் மத்திய காசா பகுதியில் இது நடைபெற்றதாகவும் விடிகாலை நேரம் மூன்று மணி அளவில் இஸ்ரேலினுடைய இந்த குண்டுவீச்சு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இறந்தவர்கள் அனைவரும் பொதுமக்கள். இப்பொழுது இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து சடலங்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மொத்த மரண எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கின்றது. இதற்கிடையில் அஸ் அபு டக்கா என்று அழைக்கப்படுகின்ற ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி உறுப்பினர் ஒருவர் ஆயுதங்களை வழங்குபவர் என்று கூறப்படுகின்றது. காரில் வந்த பொழுது இவர் மீது தாங்கள் நடத்திய தாக்குதலில் இவர் மரணமடைந்தார் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. மேலும் ஒரு வெள்ளை நிறமான பையில் பெண்மணி ஒருவருடைய உடலம் வீசப்பட்டு கிடந்தது. கருப்பு நிற தலைமுடியாக காணப்படுகின்றது. குடும்பத்தினர் அழுது கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு இடத்தில் இஸ்ரேலினுடைய பணைய கைதி ஒருவருடைய உடலமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி கடத்தி செல்லப்பட்ட ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஆண் இஸ்ரேலியர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் கடந்த சில தினங்களில் நூற்றி ஐம்பது பாலஸ்தீனர்களினுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலியர்களுடைய தாக்குதலினால் இவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மரணங்கள் எத்தனை நாட்களுக்கு முன்னர் நடைபெற்றன என்று இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை. இதற்குள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய போர்க்கால மந்திரி சபைக்கு உதவி செய்யாமல் விலகப் போகின்றோம், எதிர்வரும் எட்டாம் தேதி ஜூனுக்கு இடையில் இஸ்ரேலிய பிரதமர் ஆறு நிபந்தனைகளை நிறைவேற்றாவிட்டால் என்று அவருடைய போர்க்கால மந்திரி சபையைச் சேர்ந்த பெனி கன்ஸ் கூறியிருந்தார். இவருடைய கோரிக்கையை இஸ்ரேலிய பிரதமர் அடியோடு நிராகரித்தார். இவர் எதிர்க்கட்சியாக இருந்தவர் இப்பொழுது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால், இவருடைய ஆதரவு விலத்தப்படுகின்ற காரணத்தினால் இஸ்ரேலிய பிரதமரனுடைய பெரும்பான்மையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. நூற்றி இருபது பேரை கொண்ட பாராளுமன்றத்தில் இஸ்ரேலிய பிரதமருடைய கூட்டணிக்கு அறுபத்தி நான்கு ஆசனங்கள் இருப்பதனால் பெனி கன்ஸ் விலகுவதனாலோ இருப்பதனாலோ அரசாங்கத்திற்கு எதுவும் நடைபெறாது. அவருடைய ஆறு அம்ச கோரிக்கையையும் தூக்கி குப்பையில் வீசினார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. இஸ்ரேலியர்களுடைய தாக்குதல் நடக்க நடக்க பணைய கைதிகளினுடைய உடலங்களும் மீட்கப்பட்டு வருகின்றது. கடந்த சில தினங்களுக்கு உள்ளாக நான்கு பேர்களுடைய இறந்த உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது இஸ்ரேலுக்கான எதிர்வினையா தெரியவில்லை. இருநூற்றி ஐம்பது பேர் பணைய கைதிகளாக பிடித்து வரப்பட்டார்கள் ஹமாஸ் அமைப்பினரால். இப்பொழுது நூறு பேர் கைவசம் இருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரத்யேக ஆலோசகராக இருந்த ஜான் போல்டனுடைய பேட்டி ஆப்டன் பிளதட்டில் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா இல்லாமல் நேட்டோவை கொண்டு நடத்துவதற்கு இனி நேட்டோ நாடுகள் தயாராக வேண்டும் என்று அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகருடைய இந்த கருத்து நேட்டோ நாடுகளிடையே கெடிக்கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று வெள்ளை மாளிகையில் மட்டும் கால் பதிப்பாராக இருந்தால் நேட்டோவிலிருந்து அமெரிக்காவை விலத்துவார். அமெரிக்கா இல்லாத நேட்டோ தன்னளவில் அது தாக்கு பிடிப்பது மிகவும் கடினம். எப்படி நேட்டோ இந்த நெருக்கடிக்குள் தன்னை தாக்கு பிடிக்கப் போகின்றது என்பது தனக்கு கவலையாகவும் அச்சமாகவும் இருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கையில இது பெரும் முட்டாள்தனமான ஒரு செயல் என்றும் அவர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அமெரிக்கா இழைக்க உள்ள ராஜதந்திர பெரும் தவறுகளில் இது மோசமான தவறு என்று கூறுகின்றார். தனக்கு தெரியவில்லை நேட்டோ எப்படி இதை சமாளித்து முன்னேறப் போகின்றது என்பது என்றும் அவருடைய கருத்து வருகின்றது. நேட்டோ மிகவும் முக்கியம், அமெரிக்காவிற்கு மிக மிக முக்கியம் என்று எத்தனை வழிகளில் விளங்கப்படுத்தினாலும் டொனால்ட் ட்ரம்பினால் அதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. விளங்கவும் அவர் மறுக்கின்றார் என்பதுதான் நியாயமாக இருக்கின்றது. அவரை பொறுத்த வரையில் நேட்டோவிலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவது அவருடைய ஒரு சாதனையாக அவர் கருதுகின்றார். அமெரிக்காவிற்கு இது என்ன வகையில் உதவும் என்பதை பற்றிய அக்கறை அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய பணத்தை செலவழித்து ஐரோப்பாவிற்காக யுத்தம் புரிவது அமெரிக்காவிற்கு தேவையில்லாத வேலை என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுகின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய ஆலோசகர்களும் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் சந்தித்த பொழுது நேட்டோவிலிருந்து அமெரிக்காவை விலத்த வேண்டும் என்கின்ற இடத்திற்கு வந்தார்கள். அந்த நாள் மிக அரும் பொட்டாக தப்பி பிழைத்தது நேட்டோ. அமெரிக்க அதிபர் விலத்தாமல் சென்றார். ஆனால் அவர் அடுத்த தடவை வென்ற பின்னர் செய்ய இருந்த வேலையை செய்ய முடியாமல் தேர்தலில் தோற்றும் போனார். இப்பொழுது மறுபடியும் வெள்ளை மாளிகைக்கு வருவாராக இருந்தால் அவருடைய தலைமை பாத்திரமான வேலையாக நேட்டோவிலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவதாகவே இருக்கும். இதனால் ஐரோப்பா நட்டாற்றில் விடப்பட்ட ஒரு நிலைக்குள் தள்ளப்படும் என்பது ஜான் போல்டன் தருகின்ற கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவை விட்டு வெளியேறுவதற்கான காரணங்களில் பல, நேட்டோவில் இருக்கின்ற வெளிநாட்டு தலைவர்களில் பலர் டொனால்ட் ட்ரம்பை விரும்பவில்லை. அதே போல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் சேர்ந்து தானும் வேலை செய்வதற்கு விரும்பாத ஒருவராக இருக்கின்றார். இவர்கள் இருவருக்கும் கெமிஸ்ட்ரி வேலை செய்யவில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் ஜான் போல்டன் கூறுகின்ற பொழுது தான் பதினெட்டு மாத காலம் டொனால்ட் ட்ரம்புடன் வேலை செய்ததாகவும் அவர் சிறு பிள்ளைகளுக்கு படம் காட்டுகின்ற ஒரு படங்காட்டும் பெட்டிக்குள் இருந்து நடிப்பதை போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு வெளி உலகமும் ராஜதந்திரமும் எதுவும் தெரியாது என்று தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய புத்தகம் டொனால்ட் ட்ரம்பின் மீதான கடும் விமர்சனங்களை தருவதாக இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் எப்படி வெள்ளை மாளிகையில் இருக்கின்றார் என்பதை ஜான் போல்டனினால் நம்ப முடியாமல் இருக்கின்றது என்பது இந்த புத்தகமாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஜான் போல்டனை தான் பதவி நீக்குவதாக எழுதியிருந்தார். அதன் பின்னர் இவர் ஒரு சுகயீனமான நாய்க்குட்டி என்றும் இவரை கேலி செய்திருந்தார். இதனால் இருவருக்கும் இடையே கடுமையான முரண்பாடு நிலவுகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்தின் மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் தாக்குதலை நடத்தியது தெரிந்தது. இந்த தாக்குதல் தொடர்பான வழக்குகளும் உண்டு. இருப்பினும் இதே கட்டிடத்திற்கு இவர் மறுபடியும் அதிபராக வருவது என்பது அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய முரண் நகை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.